இந்த ஜெம்ஸை தண்ணிக்குள்ளே போட்டு கலக்கிற என்ன ஆகுதுன்னு பாருங்க. அந்த கலர்லாம் எப்படி போயிடுச்சு பார்த்தீங்களா? மேலே இருக்க கலர் எல்லாம் போயிட்டு இந்த வழுவழுப்பாக தெரியுதுல, அப்படியே ஆயில். இது என்ன தெரியுமா? ஆயில். இவனுக்கு இதில் சுகர் சேர்த்துருக்கிறது கூட எனக்கு பிரச்சனையாக தெரியல, கூடவே ஹைட்ரோஜனேட்டட் ஆயிலை சேர்த்துருக்காங்க. எனக்கு சத்தியமாக குழந்தைங்க சாப்பிட்றதுல எதுக்கு இதெல்லாம் சேர்க்குறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இதில் சேச்சுரேட்டட் ஃபேட், டிரான்ஸ்ஃபேட் எல்லாம் வேறு இருக்குது. இவங்க பின்னாடி மோர் சாக்லேட்டின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் இருக்க சாக்கோ சாலிட்ஸ் பாருங்களேன், வெறும் 8% தான் இருக்குது. கூட கொஞ்சம் மில்க் சாலிட்ஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் எதுக்குடா தேவையில்லாமல் wheat flour, emulsifier, liquid glucose, glazing ஏஜென்ட்டுன்னு தேவையில்லாத எக்கச்சக்க பொருளை போட்டிருக்காங்க. அடுத்தது கலரு, தேவையில்லாத கலரு 171, 102, 133, 124, 127, 122, 132, 110ன்ட்டு இஷ்டத்துக்கு இந்த கலர். இந்த கலர்லாம் ஏகப்பட்ட கண்ட்ரீஸில் பேன் பண்ணியிருக்கானுங்க. அதை ஏன் இதில் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.